வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் மாதிரியோ குருவாயூரப்பன் மாதிரியோ மிகப்பெரிய பேச்சாளர் நான் இல்லை. அதே சமயத்தில் இந்த கோவில் பற்றி டாக்டர் சொன்ன தல வரலாறு பற்றியும் நாங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் இருந்ததுக்கு எங்களுக்கு இது இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த பணி இந்த கோயிலை நிர்வகிக்கிறது. இந்த கோயிலை வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக நிர்வகித்து வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பணியாக இருந்தது. அதில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எங்களால் இயன்றவரை அனைத்து பக்தர்களுக்கும் சிறந்த முறையில் சிரமம் இல்லாமல் அவங்களுக்கு இங்கே வந்து கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போனாங்கன்னா ஒரு சங்கடம் இல்லாமல், ஏன்னா பல கோயில்களை பார்க்கும் பொழுது ஏன்டா அந்த கோயிலுக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கடமான சூழ்நிலை தான் பல கோயில்களில் நானே சந்திச்சிருக்கிறேன். காரணம் கூட்டமாக இருக்கலாம், அல்லது வந்து அந்த கூட்டத்தை நெருக்கடி பண்ணி அவங்க வந்து இந்த திருப்பி இந்த கோயிலுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வரலாங்கிற மாதிரி ஒரு வேண்டாத ஒரு உணர்வுகள். ஆனால் நாங்கள் போன்ற சென்ற முறை பொறுப்பேற்ற பொழுது இங்கே இருக்கிற முக்கியமான விஷயங்கள், இந்த டாய்லெட் சரியாக இல்லாமல் இருந்தது. அதை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் சரி பண்ணோம். முன்னாடி இருந்த ஒரு கடை அதை வந்து கோயிலையே அடைச்சிக்கிட்டு இருந்தது, அதையும் சரி செய்து நான் பொறுப்பேற்ற அன்று அனைத்து ஊழியர்களிடமும் அந்த அர்ச்சகர்களிடமும் நான் வேண்டிக் கொண்டது என்னவென்றால், ஒவ்வொருவரும் கோயிலுக்கு வரும்பொழுது ஏதாவது ஒரு கவலையோடு தான் வருகிறார்கள். அவர்களை நீங்கள் முகம் சுளிக்காமல் இன்முகத்தோடு வரவேற்று, ஏன்னா அவங்க வந்து ஆஞ்சநேயர்கிட்டயே பேசுகிறதாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆஞ்சநேயர் பேச மாட்டார், ஆஞ்சநேயர் ஐயர் மூலம் தான் பேசுவார். அதே ஐயர் வந்து சந்தோஷமாக நாலு வார்த்தை சொன்னாங்கன்னா அவங்க வந்து டைரெக்டாக பகவானே தன்னோட பேசுன மாதிரி ஒரு மன நிம்மதியோடு போவாங்க. அது இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப சங்கடமான ஒரு வார்த்தை சொன்னாவே எனக்கு நேரம் சரியில்லைன்னு தான் சொல்லிட்டு போவாங்களா வழியே திருப்பியும் ஐயரையோ கோயில் சாமியோ திட்ட மாட்டாங்க. அந்த வேண்டுகோளை அவங்ககிட்ட வச்சேன். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நூறு ரூபாய்க்கு பதிலாக ஐநூறு ரூபாயில் தட்டில் போடுவாங்க, உங்களுக்கும் நான் சந்தோஷமாக இருக்கும், வர்ற பக்தர்களுக்கும் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அதை நிறைய பேர் கடைபிடிச்சாங்க. அதை என்கிட்ட மனமாற சொன்னாங்க. அதே மாதிரி இந்த ஊழியர்களிடத்திலும் வர்ற பக்தர்கள்ட்ட இந்த தேதி மற்ற விஷயங்கள்லாம் வந்து இன்முகத்தோடு அவங்களுக்கு, ஆனால் அந்த இந்த உங்கள் கோயிலில் மட்டும்தான் சர்வீஸ் பண்ணுறது வந்து கோவப்படாமல் இன்முகத்தோடு பண்ண வேண்டிய முக்கியமான வந்து திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்ருக்கிறோம். எங்கள் இந்த போன ஆண்டு ஆஞ்சநேயர் கோயிலினுடைய குடமுழுக்கு ஐயா இவர் குரு சொன்னாங்க, என்னென்னமோ ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் சொன்னாங்க. நூறு வருஷத்துக்கே கஷ்டம், நீங்கள் ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் லட்சம் வருஷம்னு சொல்கிறீங்க. எப்படி இருந்தாலும் கோயில் மேலேயே பெரிய நம்பிக்கை இல்லாமல் இருந்த எங்களையெல்லாம், என்ன மாதிரி ஆட்களெல்லாம் கோயில் பணி செய்கிறதுக்கு எப்படி எங்கே தள்ளி விட்டாங்கன்னு தெரில, யார் தள்ளி விட்டாங்கன்னு தெரில. பட்டு சென்ற பீரியடில் நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு குடமுழுக்கு செஞ்சோம். அதே மாதிரி சிவன் கோவிலுக்கும் சம்பரோஷணம் செஞ்சோம். அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிருந்தா சொல்ல முடியும். நாங்கள் செஞ்சோம்னு செய்கிறது சரியில்லை. அந்த டைமில் நாங்கள் இருந்தது எங்களுக்கு பாக்கியம். அதுதான் இந்த பழைய டைமில் நாங்கள் வந்து இப்போ மேற்கொண்டிருக்கின்ற பணிகள் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு புதிய திருமண மண்டபம் ஒம்பது புள்ளி ஒன்று கோடிக்கு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் அந்த கட்டடம், அந்த திருமண மண்டபம், திருமண மண்டபம்னு சொல்கிறத விட அது பல்நோக்கு மண்டபமாக எல்லா விசேஷங்களுக்கும் அந்த மண்டபம் பயன்படுதும், அனைத்து தரப்பினரும் பயன்படுத்தி கொள்ளப்பட ஒரு அற்புதமான ஒரு மண்டபம் வேலை முடியும் தருவாயில் இருக்கின்றது. அதே சமயத்தில் திருக்கோயில் பணியாளர்களுக்கு புதிதாக பதினாறு குடியிருப்புகள் ஏழு புள்ளி ஒன்று ஒன்பது கோடியிலும், புதிதாக உதவி ஆணையர் மற்றும் கண்காணிப்பாளர் குடியிருப்பு ஒன்று புள்ளி ஐந்து கோடியிலும், மோகனூர் அருள்மிகு காந்தமலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் புதிதாக இளைப்பாறும் மற்றும் விருந்து மண்டபம் ஒன்று புள்ளி ஐந்து கோடியிலும், குளக்கரை ஆஞ்சநேயர் சுவாமி கல்மண்டபம் பிரித்து கட்டும் பணிக்கு ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று அஞ்சு கோடியும், திண்டமங்கலம் அருள்மிகு தேனீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் மராமத்து மற்றும் புதுப்பித்தல் பணிக்கு ஒன்று புள்ளி ரெண்டு ரெண்டு கோடியும், திப்ரமாதேவி அருள்மிகு பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவில் முழுவதும் பிரித்தும் கட்டும் பணிக்கு பத்து கோடி ரூபாய்க்கு எஸ்டிமேட் போட்டு அனுப்பிச்சிருக்கோம். அதுவும் சாங்ஷன் பண்ணுற தருவாயில் இருக்கிறது. அதுவும் வந்துன்னா இந்த இந்த அனைத்து பணிகளும் அனைத்து பணமுமே நம்ம ஆஞ்சநேயர் கோயில், நரசிம்மசாமி கோயில் வரக்கூடிய பக்தர்களால் கொடுக்கப்பட்ட நன்கொடைகள் தான், காணிக்கை உண்டியல் வர்றது தான். மோகனூர் அருள்மிகு காந்தமலை பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கும் புதிய கழிவறை மற்றும் குளியலறை கட்டும் பணிக்கு பத்தொன்பது லட்சமும், இந்த கோயிலில் வந்து க குளியலறை மற்றும் ப கழிவறை கட்டுக்கு பன்னிரெண்டு லட்சமும் செலவிடப்பட்டு விட்டது. இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். இதுக்கு மேலே எப்பவுமே கோயில் வந்து மிக சுத்தமாகவும் சிறப்பாகவும் இருந்தால்தான் பக்தர்கள் முகம் சுளிப்பாக வருவார்கள் என்பதை உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். ரெண்டாவது, வரும் காலங்களிலும் அரசாங்கம் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து மீண்டும் எங்களுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு எங்களை அறங்காவலராக நியமித்ததற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்களை பரிம பரிந்துரை செய்த நாமக்கல்.